நண்பர்களே, நம்ம வீட்டில் நாலாவதும் ஆம்பளை பையனாக பிறந்த ஒரு பையன் வந்து பால் குடிச்சிட்டு இருக்கான் பாருங்கள். நம்மளும் ஒரு கிடாரி கண்டி தான் வரும், பொட்டை கண்டி தான் வரும், அதை வளர்க்கலான்னு பார்த்தா இது நாலு வருஷமாக குட்டி போட்டிருக்குது. நாலு தடவை குட்டி போட்டதும் கிடாரி. இதுக்கு காளை கன்று, இன்னொரு காளை வந்து இதுக்கு இதுக்கு அண்ணன் வந்து வச்சுருக்கோம். அதுக்கு அண்ணன் தான் கொஞ்சம் நம்ம ஊரில் மாஸ்க் காமிச்சிட்டு போயிட்டான். அதை வீட்டில் இல்லை, இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணியாச்சு. இவன் பால் குடிச்சிட்டு இருக்கான். பால் கறந்துட்டு இப்போ தான் குடிச்சு முடிச்சுட்டு இந்த ஆடு என்ன செய்யுதுன்னா நம்ம எதாவது கொடுக்கமான்னு பார்த்துக்கிட்டே இருக்குது. கண் வேறு மாதிரி ஒ- ஒளி அடிக்குது பாருங்க. சரி தம்பி, பால் வயிறு நிறைஞ்சிட்டா என்னன்னு தெரில. ஆனால் பால் நிறையா கறந்து முடிச்சிட்டாங்க. அதனால் இன்னும் காம்பில் குடிச்சிக்கிட்டே இருக்குது. இதில் குறும்பு பற்றியில் வாழை போட்டு கடிக்கிறத. ஆ, நம்ம தம்பிக்கு கொழுப்பு தான் அப்போ.